கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு பிரபல கிறிஸ்தவ பாடரும் திருச்சபை போதகருமாயிருக்கிற போதகர் ஜான் ஜெபராஜ் அவர்கள் மீது பாலியல் வழக்கு அரசு போடப்பட்டிருக்கிறது இந்த வழக்கு அவருடைய வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாமல் சில கால் புரட்சியின் காரணமாக இது பொய் வழக்காக பிணைக்கப்பட்டிருக்கிறது இந்த வழக்கிலே அரசியல் தலையீடு இருப்பதாகவும் கிறிஸ்தவ மக்கள் நாங்கள் சந்தேகிக்கின்றோம் போக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள பதபோதகர் ஜான் ஜெவராஜுக்கு ஆதரவாக வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி கோவையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்கும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அகில இந்திய கிறிஸ்தவ வாலிபர்கள் முன்னேற்ற இயக்கத்தின் நிறுவன பொதுச் செயலாளர் ஜோஷ்வா ஸ்டீபன் தெரிவித்துள்ளாா் கோவையில் இரண்டு சிறுமிகளிடம் பாலியல் அத்த உயிரலில் ஈடுபட்டதாக பிரபல கிறிஸ்தவ மதபோதகர் ஜான் ஜபராஜ் அண்மையில் போக்சோ சட்டப்பிரிவின் கீழ் கைது செய்யப்பட்டார் இந்நிலையில் ஜான் ஜபராஜ் மீது காவல்துறையினர் திட்டமிட்டு பொய்ப்பிளக்கு பதிவு செய்து கைது நடவடிக்கை மேற்கொண்டதாகவும் இந்த கைது நடவடிக்கையை கண்டித்து வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி கோவையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோரை திரட்டி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் எனவும் ஜோஷ்வா ஜபஸ்டின் தெரிவித்துள்ளார் ஆர்ப்பாட்டம் தொடர்பாக கோவை பந்தயசாலை காவல் நிலையத்தில் கேட்டு மனு அளித்த அவர் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார் அதன் அடிப்படையில் இந்த வழக்கை அரசு பரிசீலனை செய்ய வேண்டும் அந்த வழக்கிலே உண்மையான தன்மை என்பதை காவல்துறை அது வெளிப்படையாக கூற வேண்டும் என்று வலியுறுத்தி இதே போன்ற தாக்குதல்கள் தொடர்ந்து சிறுபான்மைய கிறிஸ்துவருடைய தேவாலயங்கள் தாக்கப்படுவது கிறிஸ்தவ பாதிரியார்களை துன்புறுத்துவது தேவாலயங்கள் நடத்த விடாமல் அவர்களை சித்திரவதைப்படுத்திக் கொண்ட சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது அதன் அடிப்படையில் போதகர் அவர் மீது ஒரு சொந்த ஒரு பிரச்சனைக்காக தன்னுடைய குடும்ப விஷயத்தை நாம பெருசாக்கணுங்கிறதுக்காக அவர் மேல உள்ள பொறாமையான மக்கள் அவர் மேலே பொய் வழக்கு கொடுத்துருக்காங்க இந்த வழக்கை அகில இந்திய கிறிஸ்தவ வாலிபர்கள் முன்னேற்ற இயக்கம் வன்மையாக கண்டிக்கிறது இந்த வழக்கினுடைய உண்மையான தன்மையை அரசு வெளிப்படுத்த வேண்டும் இக்கு வனமாக வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி காலை பத்து மணி முதல் பன்னெண்டு மணி வரை கோவை மாநகரில் செஞ்சிலுவை சங்கத்திற்கு முன்பாக அகில இந்திய கிறிஸ்தவ வாலிபர்கள் முன்னேற்ற இயக்கத்தின் சார்பாகவும் ஜான் ஜெவராஜுடைய ஆதரவாளர்கள் தமிழ்நாடு மாத்திரமல்லாமல் மற்ற அனைத்து மாநிலங்களிலிருந்தும் தர இருக்கின்றார்கள் அவருடைய ஆதரவாளர்கள் இதை அழைப்பானையாக எடுத்துக்கொண்டு அந்த வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறும் ஆர்ப்பாட்டத்துக்கு பெருந்துறலாய் கலந்து கொள்ள வேண்டும் ஒரு இதை சம்பந்தமாக இன்று காவல்துறை ஆய்வாளர் இடத்திலே அனுமதி கடிதம் கொடுத்திருக்கின்றோம் ஒருவேளை காவல்துறை அனுமதி மறுத்தாலும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இங்கே வாலிபர்கள் ஜான் ஜேபருடைய ஆதரவாளர்கள் அகில இந்திய கிறிஸ்துவ பொறுப்பாளர்கள் ஒருங்கிணைத்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம் அதாவதுங்க இது வந்து பதினோரு மாதத்துக்கு முன்னாடியே அந்த வழக்கை வந்து காவல் செய்து கொண்டு போயிருக்காங்க அப்புறம் உண்மையான தன்மையான வழக்குன்னு அன்னைக்கே காவல்துறை அதை எடுத்திருக்கணும் அது ஒரு பதினோரு மாசம் விட்டுட்டு மறுபடியும் இவர் தன்னுடைய மனைவி மீது அந்த பிரிவினைக்கா டைவர்ஸ் கேட்கிறாரு அந்த டைவர்ஸ் வழக்கு முடிகிற நேரத்துல பார்த்து அவங்க அந்த பணம் ஆசைப்பட்டு அவர் மேல போட்டிருக்கிறாங்க இல்லை இங்கே உண்மையான தன்மை இருந்தால் காவல்துறை பதிமூணு மாதம் முடி போட்டிருக்கலாம்ல எல்லா பாலியல் வழக்குகளும் உடனடியாக தேய்க்கிறாங்க அதை அறிக்கை வெளியிடுறாங்க இது வரைக்கும் மாற்றி மாற்றே சொல்கிறாங்களே தவிர உண்மையான அறிக்கை இல்லை இதுல உள்ள அரசியல் தலையிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது எதை வச்சு சொல்றோம்னா அவர் இந்த கைதாகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவரே ஒரு யூடியூப் சேனல்ல ஒரு ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு போடுறாரு என்னன்னா அவருடைய குரல் பதிவு போட்டு அந்த சபையில இருக்கிற அவருடைய அசிஸ்டன்ட் பாஸ்டர் அந்த இடத்த அந்த சொத்தை அபகரிக்கிறதுக்காக அந்த இடத்தின் மேல் ஆசைப்பட்டு இவர் அந்த அங்கிருந்து வெளியேற்றுறாங்க அங்க இருக்கிற பொருட்களை எல்லாம் அடிச்சு நொறுக்கி இது சம்பந்தமா அவர் அங்கிருந்து உயிர் தப்பிக்கிறதுக்காக ஓடி போயிடுறாரு ஓடி போய் வேலைக்குள்ள தங்கும் போது இவருக்கு அலைபேசி மூலியம் தொடர்பு கொண்டு பல பணங்களை கேட்டு அரசியல்வாதிகள் கூட அவர் மிரட்டினதான் சொல்றாரு அவர் உயிருக்கு தான் வெளியே இருந்திருக்கிறாரு இதான் உண்மை அதை வச்சுதான் நாங்க சந்தேகப்படுறோம் உள்ள மறுத்துட்டாருங்க இன்னைக்கு அரசியல் தலைவர்னா ஒரு கிறிஸ்துவ பாதிரியார் வளர்ந்து வந்தாருன்னா அவருடைய வளர்ச்சி பொறுத்துக்கொள்ளாம சில சமூக விரோத அமைப்புகள் எல்லாம் இருக்கு அந்த அமைப்பில் என்ன செய்யறாங்கன்னா பின்னாலே தூண்டுதல் இருக்கும் திமுக ஆட்சியில நியாயமா சொல்ல போன திமுக ஆட்சியில தான் நிறைய பாதையார்கள் தாக்கப்படுறாங்க இந்த ஆண்டுகள் ஒரு பாருங்க வருஷம் போராட்டங்கள் நடத்தில இன்னைக்கு மனுஷன் உயிரோடு இருக்க முன்னும் போராடுறான் செத்து போய் அவன் அடக்க முன்னும் போராடுறான் கிறிஸ்தவர்களுக்கு என்று எந்த மாவட்டத்திலேயே தனியா ஒரு பதிலுக்குறவன் கிடையாதுங்க புதிய தேவாலயம் கட்டுவதற்கு அனுமதி கிடையாது கிறிஸ்துவ நிகழ்ச்சி கட்டுற நடத்துறதுக்கு அனுமதி இல்ல அப்படியே ரோட்டோரம் போற கிறிஸ்தவ பாலையை கூப்பிட்டு வழிகட்டாய்மா அடிக்கிற நிலையெல்லாம் இருக்குது இது எப்படி நாங்க கிறிஸ்துமான பாதுகாப்பு நினைக்க முடியும் ஓட்டு வந்து ஓட்டுக்காக எங்களை பயன்படுத்திக்கிறாங்க அவங்க இருக்கிற எந்த காரியத்தையும் எங்களுக்கு பிரயோஜனமா இருக்கிறது இல்லை எங்களுடைய விஷயத்த வந்து அரசு வந்து காதல கூட போட்டுக்கிறது இல்ல இந்த மாதிரி ஏதாவது வழக்கு கொடுத்தாங்கன்னா அது பெண் வழக்கு போடுறதுக்கு அரசு அது எதிர்ப்பு தெரிவிக்கிறதே இல்லைங்க இதை நாங்க வந்து பாதிப்பான ஒரு அரசியலா நாங்க எதிர்பார்க்கலாம் நினை அது நம்ம வெளிப்படையே சொல்ல முடியாது திமுக பேருக்கு நம்ம சொல்ல முடியும் ஆனா அரசியல் தலையீடு இருப்பதாக ஜான் ஜெபராஜே பதிவிடுறார் பேசினாங்கன்னா சமயம் வரும்போது சொல்லி சொல்றார் இப்போ வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு எதிராக இருக்கிற கட்சி தான் நாங்க சந்தேகிக்கிறோம் இருக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்கும் போது பின்னால அமைப்புகள் இருக்கிறது இயல்புதான் அது விசாரணை நமக்கு தெரிய வரும் இது வரைக்கும் தெரிய இதை பத்தி என்ன அவங்க சொல்றோம் தவிர எதுவுமே உங்களுக்கு சரியான காவல்துறை வழிபாடு கூட ஒரு பதினோரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு கைது பண்ணிருக்கலாமே இதை தாமதிக்க வேண்டிய அவசியம் என்ன இதே ஆதார் இருந்த பேச்சுக்கு இடம் இல்லையே இப்ப ஆயிரக்கணக்கான பேர் அவர் கூட இருக்கிறவங்க லட்சக்கணக்கான மக்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா ஜான்ராஜ் அப்படிப்பட்ட மக்கள் ஒரு மனுஷன் அல்லன்றாங்க குடும்ப விவகாரமா போடப்பட்ட வழக்குன்னு சொல்வாங்க அவருக்கு வந்து எதிர எதிராட்கள் கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க ஆனா அவர் ஆதரவாளர்கள் ஆயிரக்கணக்கா இருக்கா லட்சக்கணக்கா இருக்கிறாங்க ஒருத்தர் சொன்னார் ஆயிட்டு ஆயிரக்கணக்கான மக்கள் எப்படி வந்து அவருக்கு ஆதரவு கூட இருந்தவர் தான் பாத்தீங்கன்னா அவருடைய எல்லா விஷயத்தையும் அவர் பங்கெடுத்துக்கிறாரு போயிருக்காரு வந்திருக்கிறாரு சொத்துக்கள் விஷயமா அவருக்கு அவருக்கும் பிரச்சனை வருதுங்க ஒரு சில பண விஷயங்கள் குடுக்கல் வாங்கல சில ப்ராப்ளம் வருது அந்த இடத்த வந்து அவருக்கு அவருடைய இடம் தான் கூட இருக்காரு இல்லைங்களா அஸ்டன் பாஸ் இருக்காரு இல்லையா அவருடைய இடத்துல அவர் சுமார் எட்டு லட்சத்துக்கு மேல செலவழிச்சு அந்த இடத்த சுத்தம் பண்ணி ஆலயமா அமைக்கிறார் இவருக்குள்ள சில கருத்து வேறுபாடு வரும்போது அவர் வந்து அங்கிருந்து வெளியேற்ற பாக்குறாரு இவங்களுக்கு ஒரு மனைவிக்கு கருத்து வேறுபாடு இருக்கிறதுனால அந்த இடைவெளி கேப்ல அவங்க பூந்துக்கிறாங்க ஒரு சொற்ப ஜனங்கள் பூந்து அந்த வேலையை செய்யறாங்க இப்பங்க போஸ்கோங்கிறது வந்து எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா யாசிப்பா பொடுகளை உட்பட நிறைய சிறுமிகளுக்காக நம்முடைய அமைப்புகளை கூட போராடி இருக்குது சிறு பிள்ளைகளை பாதுகாக்கிறது மிகவும் அவசியமான ஒன்று ஒருவேளை வந்து அப்படி இருந்தால் சட்டந்தன் கடமை செய்தால் செய்யிட்டால் என்ன தவறும் கிடையாது ஆனா இல்லாத பட்சத்துல அந்த பொய் வழக்கை நாங்க ஏற்றுக்கொள்ள முடியாது ஏன்னா எத்தனை இடத்துல வந்து பாலியல் நடக்குது நிறைய படுகொலைகள் நடக்குது அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு காமிக்கு அதை விட வேகத்தை காட்டாத தமிழக அரசு குறிப்பிட்ட திருச்சபை போதகர் மதி ஒரு அவசரம் காட்ட வேண்டிய அவசியம் என்னங்க ஏன் பதினோரு மாசம் ஊட்டிங்க அதெல்லாம் வந்து என்ன பண்றாங்க நிறைய வழக்குகளை வெளித்தறிய சொல்றாங்க இது சொல்ல மாட்டேங்கிறாங்களே இதான் உண்மைன்னு அறிவிக்க மாட்டேங்கிறாங்க ஒருத்தரை பிடிச்சு ரிமேண்ட் பண்ணாங்கன்னா அடுத்த அன்னைக்கு அந்த வெளிப்படையான அறிக்கை விட்டுறாங்க இது வரைக்கும் இவருடைய வழக்குல இது வரைக்கும் வெளியே வரலையே நாட்கள் தன போயிட்டு இருக்குது கண்டிப்பா நடக்கும் கண்டிப்பா நடக்கும் இது உணவை வழிபடுத்த முடியாது கண்டிப்பா நடக்கும் இந்த வழக்கை வந்து அரசு பரிசீலனை பண்ணுங்க பண்ணனும் இது பொய் வழக்கு அதை தள்ளுபடி செய்யணும் அப்படி ஒரு வேளை தள்ளுபடசினை தொடர்ந்து போராட்டங்கள் தான்